Thalapathy start பண்ணியிருக்க தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கைக்கான அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. மகா சிவராத்திரி அண்ட் மகளிர் தினமான இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கைக்கான அப்ளிகேஷனை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காரு. சோ thalapathy கட்சியோட முதல் உறுப்பினரா யாரு சேர்ந்திருக்கா அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். thalapathy அவரோட மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேருல அரசியல் கட்சியா மாத்திருக்காரு. சோ கட்சியில அவரோட ரசிகர்கள்ல இருந்து பொதுமக்கள் வரைக்கும் எல்லாரையுமே உறுப்பினரா சேர்க்கணும் அப்படின்ட்டு thalapathy விறுவிறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்கா வச்சு thalapathy இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த நிலைமையில கட்சியோட உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா ரெடி ஆயிருக்கு. அந்த அப்ளிகேஷன் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு ஒரு கன்ஃபார்மான நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு அணியை உருவாக்கி அந்த அணிக்கு நிர்வாகிகளையும் thalapathy பாத்தீங்கன்னா நியமிச்சிருக்காரு. எது சம்பந்தமா thalapathy என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வருகிறோம். இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயித்துள்ளோம். இதன் முதற்கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை அணியை உருவாக்கியுள்ளோம். மகளிர் தலைமையில் முதன் முதலாக இந்த அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அணி கழக உள் கட்டமைப்பை சார்ந்து விரைவில் விரிவாக்கம் செய்யப்படும். புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர் சேர்க்கை அணி நிர்வாகிகளுக்கு கழக தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என thalapathy அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வீடியோ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே உறுப்பினர் சேர்க்கைக்கான அப்ளிகேஷனை thalapathy பாத்தீங்கன்னா இப்ப ரிலீஸ் பண்ணிட்டாரு. ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடியோ மூலமா மக்கள்கிட்ட பேசியிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முதல் முறையா thalapathy பாத்தீங்கன்னா இப்ப மக்கள் மத்தியில பேசியிருக்காரு. சோ கட்சியில எப்படி உறுப்பினரா சேரணும் அப்படிங்கறத thalapathy பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே இப்பவே உடனே உறுப்பினரா ஜாயின் பண்ணுங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.